ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு பட்டாணி சுண்டல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இது நம்ம பீச்சில் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம். அதே மாதிரி பூரி, சப்பாத்தி, புல்கா, பரோட்டா கூட சேர்ந்து சாப்பிட்லாம். 2 in 1ங்க. இது ஈவினிங் சேட்க்கும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம சைட் டிஷ் மாதிரி தொட்டுக்க இட்லிக்கு தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த கலர், அந்த டெக்ஸ்சர் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு சுண்டல் மசாலா, பட்டாணி சுண்டல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். நைட்டே நம்ம வந்து பட்டாணி ஊற வச்சிடணும். அது நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இஞ்சி பூண்டு அப்புறமா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். சோம்பு மறக்காமல் போடுங்க. இதுதான் இந்த சுண்டல் மசாலாவுக்கு ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் வேணும்னா 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப சாப்பிட்றவங்க 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயில் சூப்பராக நல்லா ஸ்மெல், நல்லா அழகாக அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். நம்ம ஒரு 4 பேருக்கு போதுமான வரை சுண்டல் மசாலா செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி போதும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றி இறக்கி பண்ணிக்கோங்க. இப்போது பெரிய தக்காளி பழம் 1 நான் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வதக்கணும். அது வரைக்கும் நீங்கள் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதில் சேர்க்க வேண்டிய அடுத்தடுத்த மசாலா இதில் இப்போது சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் குழஞ்சி வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நம்ம எல்லா பட்டாணிக்கும் சேர்த்து உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டால் நல்லா இன்னும் நல்லா சீக்கிரம் வெந்துடும். நம்ம மசாலா இன்னும் சீக்கிரம் வெந்துடும். இன்னும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கோம். தனியாத்தூள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தனியாத்தூளுங்க, 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். அப்புறமா நம்ம இதில் காரம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூள் தான். நீங்கள் வேணும்னா பச்சை மிளகாய் நான் சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு விழுதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இல்லைன்னா நார்மல் காரம் மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ தனியாத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுட்டோம் இல்லையா, இப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா ஏன் போடுறோன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் நம்ம போட்ட மசாலாக்கள் எல்லாம் நல்லா வதக்கணும். இப்போ நம்ம போட்ட தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவில் இந்த நம்ம எண்ணெயில் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அப்படியே நம்ம அந்த தனியாத்தூளோட பச்சை வாடை போகணும். அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாடை போகணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வேக வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணி, அது இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வேக வச்சுக்கோங்க சாஃப்டாக. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பட்டாணி இதில் சேர்த்துடலாம். நம்ம எல்லா மசாலாக்களும் சேர்த்துட்டோம். இப்போ ஆனால் இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த மசாலா ஃபுல்லாக அந்த பட்டாணிக்கு ஏறி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மேலே கொத்தமல்லி தூவிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க.